வணக்கம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டுமா? கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கணுமா? கண்டிப்பா நான் சொல்ல போற இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும். அந்த கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது சாதாரண கோவில் கிடையாது. இங்கு தரப்படும் ஒரு பிரசாதத்தால எத்தனையோ பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா திருக்கருக்காவூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் இந்த கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவில் கும்பகோணத்துல இருந்து தஞ்சாவூர் போற வழியில அமைந்திருக்கு. திருக்கருக்காவூர் அப்படிங்கிற பெயரிலேயே அதோட ரகசியம் ஒளிந்திருக்கு. அதாவது திருக்கருக்காவூர் அப்படிங்கிற ஊரோட பொருள் என்ன அப்படின்னா சிறப்பான கருவை காக்கும் ஊர் அப்படிங்கிறது தான் பொருள். கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் இந்த பெயரின் பொருளே தான் கர்ப்பத்தை காக்கும் அன்னை. இங்கு கருவோடு வந்து வேண்டிக் கொண்டால் எந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் கருசிதைவு ஆகாது அப்படிங்கிறது நம்பிக்கை. அதோட மட்டும் இல்ல, அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்துல கர்ப்பிணி பெண்கள் படுத்து உறங்கினால் சுகப்பிரசவம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது இன்றளவுமே இருந்து வருது. இந்த கோவில்ல நம்ம போய் வழிபட்டால் வராமல் போகும் பிரசவ வலின்னு சொல்றாங்க. என்னன்னா இந்த கோவில்ல தனி சிறப்பே கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனுக்கு சாத்தப்படும் நெய் பிரசாதம் தான். கர்ப்பிணி பெண்கள் இந்த நெய்யை சாப்பிட்டால் பிரசவ வலி தெரியாமலே சுகப்பிரசவம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. விஞ்ஞானமே வியக்கும் அளவுக்கு பக்தி நிரம்பிய உண்மை இது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, குழந்தை பேரு இல்லாதவங்க அம்பாள் சன்னதியில நெய்யால அந்த படியை மொழுகி கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கர்ப்பரக்ஷாம்பிகையின் திருப்பாதத்துல வைத்து மந்திரித்து கொடுக்கப்படக்கூடிய இந்த நெய் பிரசாதத்தை 48 நாட்கள் கணவன் மனைவி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முனிவரோட சாபம் இந்த கோவில்ல தோன்ற காரணம் என்ன அப்படின்னா ஒரு சோகமான கதை இருக்கு. நிதுருவ முனிவர் மற்றும் அவரது மனைவி வந்து வேதிகை இங்கு வாழ்ந்திருக்காங்க. வேதிகை கர்ப்பமாக இருந்தபோது ஊர்த்துவ பாதர் அப்படிங்கிற முனிவர் பிச்சை கேட்க வந்திருக்காரு. வேதிகை வந்து அவரை கவனிக்காததுனால கோபமுற்ற முனிவர் அவளை சாபமிட்டுட்டாரு. சாபத்தால கரு சிதைவும் ஏற்பட்டு வேதிகை வந்து ரொம்ப துடித்த போது கருவை காப்பாற்றும்படி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனிடம் வேண்டியிருக்காங்க. அன்னை வந்து அந்த சிதைவை கரு அதை வந்து ஒரு குடத்துல வைத்து பாதுகாத்து குழந்தையாக பிறக்க வச்சிருக்காங்க. அந்த குடம்தான் கர்ப்பத்தின் அடையாளமாக இன்றுமே வணங்கப்படுது. இக்கோவிலின் மூலவர் முல்லைவனநாதர். லிங்கத்தின் மேல் ஒரு முல்லை கொடி சுற்றி இருந்திருக்கு. அதனாலதான் இந்த லிங்கத்தின் பெயர் முல்லைவனநாதர் அப்படின்னுமே பெயர் வந்திருக்கு. அதோட மட்டும் இல்ல, இங்குள்ள சிவலிங்கத்தை ஒரு சுயம்புலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க.
இதை யாருமே செதுக்கவில்லை. மழலை பெற குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இங்கு வந்து அம்மனுக்கு சந்தனமும் குங்குமமும் வாங்கி கொடுத்து அதை தங்களது வீட்டில் வைத்து பூஜை செய்து வணங்கினால் நிச்சயம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு மகா அதிசயம்னே சொல்லலாம். குழந்தை பிறந்த பின் அதே சந்தனத்தை கொண்டு வந்து மீண்டும் அபிஷேகம் செய்வது இங்குள்ள முக்கிய நேர்த்திக்கடன். இதுதான் வெளியில அதிகமே யாருக்கும் தெரியாத ரகசியமாவே இன்றுமே இருந்து வருது. ஒரு குழந்தையோட உருவாக்கத்தை இந்த அளவிற்கு காக்கும் கோயில் வேற எங்குமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில் வெறும் கர்ப்பம் காக்கும் அம்மன் மட்டுமில்ல, கருணையோட மறு வடிவம் தான் இவங்க. நீங்கள் கர்ப்பமா இருந்தாலோ அல்லது குழந்தை வரம் வேண்டியிருந்தாலோ இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் தொடங்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்ல, அதுதான் உண்மை.